மாநில பொதுக்குழுவில் பத்து நபர்கள் ராமேஸ்வரத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி கலந்து கொண்டார்கள். பெண்கள் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஆறு பேரும், ஆண்கள் எழுபத்தைந்து நபர்களும், சிறுவர்கள் நானூற்றி எழுபத்தைந்து பேர்களும், சிறுமிகள் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று பேர்களும் கலந்து கொண்டு மாஸ் யோகாவாக பதினைந்து இடங்களிலும் எட்டு பள்ளிக்கூடங்களிலும் நம் சேவாபாரதி சார்பாக யோகா நடத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. பண்டிதர்கள் மட்டும் செய்து கொண்டிருந்த இந்த யோகாவானது பாமரராகிய நாம் அனைவரும் செய்வதற்கு இந்த சேவாபாரதியானது வழிகாட்டியுள்ளது. அதுபோல முப்பெரும் விழாவான சுதந்திர தின, பாரத மாதா ரட்சபந்தன் ஆகிய முப்பெரும் விழா நிகழ்ச்சி நடத்துவதற்காக பேச்சுக்கலை நிகழ்ச்சியானது அனஸ்வரா பவுண்டேஷனில் வைத்து நடைபெற்ற போது நாற்பத்தி மூன்று நபர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதன் மூலமாக பாரத மாதா பூஜையானது நானூற்றி பதினெட்டு இடங்களிலும் முப்பெரும் விழா முப்பத்தி ஒன்று இடங்களிலும் நடைபெற்றது. இதில் சுமார் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பேர்கள் கலந்து கொண்டார்கள். பெண்களாக எட்டாயிரத்தி எழுநூற்றி பதினாலு நபர்களும், ஆண்களாக இருநூற்றி அறுபத்தி ரெண்டு பேரும், சிறுவர்களாக ஆயிரத்தி நாற்பத்தி நாலு பேரும், சிறுமிகள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு பேரும் கலந்து கொண்டார்கள். இதன் மூலம் மக்களிடம் தேசிய சிந்தனையும் சுதந்திர போராட்ட போராட்ட வரலாறுகளும் நம் சேவாபாரதி மூலமாக மக்களிடம் பதிய வைப்பதற்கான வைப்பதற்கான அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதுபோல பாலர் பாலிகா முகாமானது நாலு ஒன்றியத்திலும் நடைபெற்று ஆயிரத்தி ஒரு நூறு பேர் கலந்து கொண்டார்கள். சிறுவர்கள் இருநூற்றி ஐம்பத்தி நாலு, சிறுமிகள் எழுநூற்றி பன்னிரெண்டு பேரும், தாய்மார்களாக தொண்ணூற்றி ஓரு பேர்களும், பொறுப்பாளர்களாக நாற்பத்தி மூணு பேர்களும் கலந்து கொண்டு நம்முடைய இந்த சேவாபாரதியின் வழிகாட்டுதலாக சிறு வயதிலேயே அவர்களுக்கு நல்ல பண்புகளையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் சொல்லிக் கொடுப்பதன் மூலம் நாம் எங்கேயாவது சென்றால் கூட நமக்கு தெரியாத சிறுவர்கள் நம்மை பார்த்து நமஸ்தே என்று கைகூப்பி வணக்கம் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்முடைய சேவாபாரதி வழிகாட்டியுள்ளது. அதுபோல கல்லூரி மாணவர்களுக்கான வழிகாட்டு முகாமானது என் வி கே எஸ் பள்ளிக்கூடத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் எழுபத்தி எட்டு பேர்கள் கலந்து கொண்டார்கள். ஆசிரியர் தினத்தை முன்னிட்டு கூட்டாலுமூடு அம்மன் மண்டபத்தில் வைத்து எட்டு ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். இதன் மூலம் இந்து நல்ல ஆசிரியர்களை பெருமைப்படுத்தியதற்கான வாய்ப்பு நம்முடைய சேவாபாரதிக்கு கிடைத்துள்ளது.
ஆண்கள் குழு பொறுப்பாளர்கள் சந்திப்பு கோதேஸ்வரத்தில் நடைபெற்ற போது அறுபத்தைந்து நபர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்கள் கூறியதாவது, நான் ஒரு சாதாரண கூலி வேலையாளாக இருந்து கொண்டு நான் இந்த சேவாபாரதி குழுவில் சேர்ந்ததினால் பல லட்சம் ரூபாய் மதிக்கத்தக்க அளவில் என்னை மதிக்கிறார்கள். வீட்டிலும் அதுபோல ஒரு கையெழுத்துக்கே பல லட்சம் ரூபாய் கடனாக பெறுவதற்கு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அதுவும் இந்த சேவாபாரதியுடைய வழிகாட்டுதல் தான். அதுபோல கர்மயோகினி சங்கமம் என்ற மாபெரும் நிகழ்ச்சிக்காக எல்டர்ஸ் மீட்டிங் குறும்பேட்டி மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. இதில் கல்லூரி நிர்வாகிகள், பிரின்சிபல், டாக்டர்ஸ், அட்வொகேட், என்ஜினியர்ஸ் போன்ற முக்கியமான பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு அந்த எல்டர்ஸ் மீட்டிங்கை சிறப்பித்தார்கள். சிவாலய ஓட்டத்தின் போது பனிரெண்டு சிவாலயங்களிலும் நம்முடைய சேவாபாரதியினுடைய அங்கத்தினர்களாகிய அத்தனை பேரும் பலவிதமான சேவை பணிகளை செய்துள்ளார்கள். இதுவும் கூட நாம் பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் சேவாபாரதி என்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டதற்கு முன்பாக பல பல கோயில்களில் இன்றைக்கு பலவிதமான சேவை பணிகளை செய்து வருகிறார்கள். நம்முடைய நோக்கமே சேவைதான். சேவாபாரதி மூலமாக P L F block level federation என்ற அமைப்பு ஆரம்பித்து, பேபி ட்ரஸ்ட் ஆரம்பித்து நம்முடைய ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் தொழில் பயிற்சிகளும் வர்த்தக தொழில் பயிற்சிகள் ஊக்குவிப்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே போல பாறசாலையில் வைத்து நடைபெற்ற அதிர்ச்சி பைடக்கில் தொழில், வர்த்தகம், மருத்துவம், ஆம்புலன்ஸ், ரத்தம் போன்றவைகளுக்கான வழிகாட்டுதல் கிடைத்துள்ளது. நம்முடைய சேவாபாரதி அங்கத்தினர்களுக்கு நாம் அதை பயன்படுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளார்கள். மேலும் கர்மயோகி சங்கமத்திற்கு சங்கமத்தை முன்னிட்டு நம்முடைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திலிருந்து அறுநூற்றி நான்கு வாகனங்களில் கர்மயோகி சங்கமத்தை முன்னிட்டு அறுநூத்தி நான்கு இடங்களில் உழவார பணி நடைபெற்றது. இந்த உழவார பணி மூலமாக ஒவ்வொரு பகுதியிலும் சாதாரண மக்களுக்கு கூட இந்த ஸ்வச் பாரத் என்ற கருத்தானது பதிய வைக்கப்பட்டுள்ளது. மார்ச் ரெண்டு கர்மயோகினி சங்கமத்தை சிறப்பிப்பதற்காக கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்திலிருந்து நானூற்றி பதினான்கு வாகனங்களில் பதிமூன்றாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொன்று தாய்மார்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்காக உணவு மற்றும் ஸ்நாக்ஸ் போன்றவைகளை ஏற்பாடு செய்வதற்காக நம்முடைய சேவாபாரதி அங்கத்தினர்கள் எல்லாம் இரவு பகலாக பணியாற்றினார்கள். அவர்களையும் இந்த சேவாபாரதியானது வாழ்த்துகிறது. பனங்கரையில் நடைபெற்று வரும் நாகலட்சுமி என்ற மகளிர் மன்றமானது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் நன்கொடை கோயிலுக்காக வழங்கப்பட்டது. இதன் மூலம் நம்முடைய சேவாபாரதி ஆன்மீக விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. மாதந்தோறும் ஒன்றாவது மற்றும் இரண்டாவது செவ்வாய் நான்கு அலுவலகத்திலும் ஹோமியோபதி முகாம் நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் ஐந்து தையல் பயிற்சியும் நான்கு கணினி பயிற்சி சென்டரும் மூன்று ஆரி ஒர்க்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மொத்தம் பனிரெண்டு பயிற்சி மையங்கள் நம்முடைய மேற்கு மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறைந்த செலவில் நிறைவான பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதன் மூலமாக நம்முடைய மாணவ செல்வங்கள் தொழில் பயிற்சி பெற்று சிறப்படைகிறார்கள். சதாசிவ மனோன்மணிபுரம் என்ற இடத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சதா மனோன்மணி என்ற மகளிர் மன்றமானது பத்து ஆண்டுகளாக ஒரு பன்னிரண்டு ஆண்டுகளாக ஒரு பிள்ளையை தத்தெடுத்து அந்த பிள்ளைக்கு தேவையான அனைத்து கல்வி உதவித்தொகையும் செய்து வருகிறார்கள். அதன் மூலம் இந்த பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிக்கு இந்த ஆண்டு எழுபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் அந்த கல்வி செலவுக்காக அந்த மன்றம் வழங்கியுள்ளது. அதுபோல அந்த மன்றமானது பத்து ஏழை மாணவ மாணவிகளுக்கு வஸ்திரமும் மற்றும் ஆயிரம் ரூபாய் வீதம் உதவித்தொகையும் வழங்கியுள்ளது. அச்சாணிபுரத்தில் நடைபெற்று வருகின்ற அத்திவரதர் என்ற ஆண்கள் குழு மூலம் குழந்தைகளுக்காக குழந்தைகளுடைய கல்விக்காக பத்தாயிரம் ரூபாய் வீதம் ஐந்து நபர்களுக்கும் பத்து பனிரெண்டு படித்து முடித்த மாணவ மாணவர்களுக்கு அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நிதி உதவியும் அதுபோல சமய வகுப்பு தேர்வில் வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு உதவித்தொகையும் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நேரடி வங்கி கடனாக மேற்கு நம்முடைய கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் பத்தொன்பது கோடி முப்பத்தி மூணு லட்சம் ரூபாய் நம்முடைய சேவாபாரதி குழுக்களுக்கு நாம் கடன் வாங்கி வழங்கியுள்ளோம். மேலும் இந்த தொகையினை அதிகப்படுத்துவதற்காக நம்முடைய மாவட்டமானது முயற்சி செய்யும். திப்ரமலை பாரதி ஆண்கள் குழு மூலமாக இதய நோய் பாதித்த ஒரு கல்லூரி மாணவருக்கு முப்பதனாயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகையை வழங்கியுள்ளார்கள். அவர்கள் கல்வி சிறந்து நம்முடைய சேவா பாரதிக்கு பணி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் நாம் இந்த தேச பணியை தெய்வீக பணியாக நினைத்து இங்கு வருகை தந்து இந்த பொறுப்பில் பொறுப்பை ஏற்றுக்கொள்கின்ற அத்தனை பேரும் மேலும் அதிகமான திட்டங்களை அதிகப்படுத்த வேண்டும் என்று கேட்டு, தொடர்ந்து நம்முடைய மாவட்டத்தில் தற்போது இருக்கின்ற திட்டங்களும் புள்ளி விவரம் புள்ளி விவரமும் நம்முடைய இலக்கையும் சேர்த்து வாசிக்க உள்ளேன். மொத்த கிராமம் கன்னியாகுமரி மேற்கு மாவட்டத்தில் உள்ள மொத்த கிராமங்கள் நூற்றி ரெண்டு, ஆயிரத்தி ரெண்டு. வேலை உள்ளது ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு. மொத்த பொறுப்பாளர்கள் முன்னூற்றி இருபத்தி எட்டு. மொத்த மண்டல் இருபது. மொத்த பஞ்சாயத்து அறுபது. நான்கு ஒன்றியத்திலும் அறுபது பஞ்சாயத்துகள். மொத்த வேலை நடக்கக்கூடியது ஐம்பத்தி ஐந்து பஞ்சாயத்தில் வேலை செயல்படுகிறது. மொத்த மொத்த காரியங்கள் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று.
புதிதாக அஞ்சூற்றி ஐம்பத்தி ஒன்பது இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் மூவாயிரம் காரியங்களை மேற்கு மாவட்டத்திற்காக உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. முன்சிறை ஒன்றியத்தில் தற்போது இருப்பது அறுநூற்றி நாற்பத்தி ஏழும் புதிதாக நூற்றி இருபத்தி எட்டு, மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ஐந்து. மேல்புறம் பஞ்ச ஒன்றியத்தில் நானூற்றி இருபத்தி மூணு தற்போது உள்ளது. இலக்காக நூற்றி பத்து நூற்றி பத்து, மொத்தம் அறுநூற்றி மூன்று. திருவட்டார் ஒன்றியத்தில் அறுநூற்றி இருபத்தி ஒன்பது தற்போது செயல்பட்டு வருகிறது. இலக்காக நூற்றி தொண்ணூற்றி ஏழு வைக்கப்பட்டுள்ளது. மொத்தம் எண்ணூற்றி இருபத்தி ஆறு. கிள்ளியூர் ஒன்றியத்தில் தற்போது அறுநூற்றி எழுபத்தி ரெண்டு செயல்பட்டு வருகிறது. இலக்காக நூற்றி இருபத்தி நாலு, மொத்தம் எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. மொத்த காரியங்கள் நம்முடைய மாவட்டத்தில் தற்போது இருப்பது ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்று, இலக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது, மொத்தம் மூவாயிரம். நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினர்களும் முயற்சி செய்தாலே, இரண்டு இரண்டு காரியங்களை செய்வதற்காக முயற்சி செய்தாலே நாம் நினைத்துள்ள அந்த இலக்கை விட அதிகமாக உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த பட்டியலை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
அருமையான ஆக்கப்பூர்வமான ஒரு அறிக்கையினை நமக்கு தந்து அமர்கிறார் மாவட்டத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள். மகிழ்ச்சி.